என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பொன்னான புதன்கிழமையில் முத்தான விடியலில் என் குழந்தையை சந்திப்பதற்கு அம்மா சந்தோஷமாக வந்திருக்கின்றேன். அம்மாவினுடைய சந்தோஷத்திற்கு நிச்சயமாக காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய இந்த நாள் உனக்கான நாள் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு என்னவெல்லாமோ நீ தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டு கேட்கின்றாய். ஆனால் நீ இவற்றையெல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் தெய்வமும் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை எப்பொழுதும் கேட்பார்கள். அது என்ன தெரியுமா? என் தங்கமே, எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களோடு இரு. நல்ல சிந்தனைகளோடு எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிரு. இப்படி நீ இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாமே உன்னிடத்தில் வந்து கிடைக்கும். என் தங்கமே, நல்ல எண்ணங்களை கொண்டு யாரெல்லாம் அவர்கள் செயல்களை திறம்பட செய்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் எல்லாமே ஒரு சேர கை கூடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, வாழ்கின்ற நாட்கள் எத்தனை என்பது யாருக்குமே தெரியாத இந்த நேரத்தில் என் குழந்தையே, அதில் இருக்கின்ற கொஞ்ச நாளும் வருத்தப்பட்டும் வாழ்க்கையில் வேதனைப்பட்டும் கழித்துவிடக்கூடாது என்பதில் நீ சற்று கவனமாக இரு. என் தங்கமே, இன்று உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. வாழ்க்கையை புரட்டி போடும் என்றால் நாம் சந்தோஷத்தில் இருக்கின்றோம், அப்படியானால் கஷ்டம் வந்து விடுமோ? கஷ்டத்தில் இருக்கின்றோம், நல்ல வேளை சந்தோஷம் வருமோ என்று நினைக்காமல் ஏதோ ஒரு விஷயம் உனக்கான மன திருப்தியையும் நல்லதொரு மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக இன்று வருகின்றது. என் தங்கமே, நிச்சயமாக இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்திற்கான முதல் படியாக உனக்கே தோன்றப் போகின்ற நாளாகத்தான் இருக்கப் போகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் உயர உயர போகும் பொழுது உதவுகின்ற உறவுகளை விட விழும் பொழுது எந்த உறவு தாங்கி பிடிக்கின்றதோ அதுதான் வாழ்க்கையில் தலை சிறந்த உறவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு இந்த உறவுகளை எப்படி பிரித்தறிய வேண்டும் என்பது கூட இன்னும் சரியாக தெரியவில்லை. நல்லது செய்கின்றவர்களையும் உதவி செய்கின்றவர்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மனதிற்குள் தீய எண்ணங்களை கொண்டவர்களை அருகே நெருங்க வைத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் என்றால் அதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும். அது தன்னுடைய கதையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களை பற்றிய விஷயங்களாக இருந்தாலும் சரி. அது என் குழந்தை உனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்க தொடங்கிவிட்டது. என் தங்கமே, மற்றவர்களுக்கு போலியாக நடித்து பேசுகின்ற வழக்கம் உனக்கு நிச்சயமாக இல்லை. அந்த வழக்கம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டது என்றால் அதன் பிறகு காலம் முழுவதும் நீ நடிக்கத்தானே வேண்டும். என் தங்கமே, யோசிக்காமல் எடுக்கின்ற சில முடிவுகள் காலம் செல்ல செல்ல பிறகு அனைத்தையும் யோசிக்க வைத்துவிடும். வாழ்நாள் முழுவதும் எதற்காக இதை இப்படி செய்தோம், நாம் அன்றே சற்று யோசித்திருக்கலாமே என்று நினைக்க வைத்து உன்னை அது வேதனைப்பட வைக்கும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய எண்ணம்தான் உன்னுடைய முதல் பயமே. என்ன நடந்து விடுமோ என்று நினைத்து பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, சண்டை இடுகிறாய் என்றும் பொழுது அந்த நேரத்தில் ஒருவர் அமைதியாக இருக்கின்றார் என்பதற்காக அவர்கள் தவறு செய்தார்கள் கிடையாது. வார்த்தைகளை அதிகமாக விட்டுவிட்டால் உறவுகள் பிரிந்துவிடுமே என்பதனை நன்கு உணர்ந்தவர்கள், நல்ல அனுபவசாலிகள். மற்ற உறவுகளை பிரிந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். என் தங்கமே, எப்பொழுதுமே உண்மை கசக்கத்தான் செய்யும். பொய்யானது மற்றவர்கள் முன்னிலையில் இனிப்பாகத்தான் இருக்கும். வேஷம் போடுகின்றவர்களை நம்பத்தான் செய்வார்கள். பாசம் வைத்தால் உன்னை இதுதான் நமக்கான நேரம் என்று நாசமாக்கத்தான் முயற்சிகளை செய்வார்கள். என் தங்கமே, நேர்மையாக இருந்தால் கண்டிப்பார்கள். குற்றம் சொன்னால் அவர்களை நிச்சயமாக ஒதுக்கி வைப்பார்கள். யாரொருவர் தவறு செய்கிறார்களோ அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் சில நேர்மறையான விஷயங்கள் தினம் தினம் உனக்கு நடக்கத்தான் செய்கின்றது. இவற்றையெல்லாம் உணராதவள் அல்ல இந்த வராகி. ஆனால் இவற்றிற்கெல்லாம் ஒரு முடிவு என்ற ஒன்று ஒரு நாள் வரும். அந்த நாள் இவர்கள் செய்த தவறை உணர்ந்தாலும் சரி, உணராவிட்டாலும் சரி, நிச்சயமாக அவர்களே மனம் வேதனை அடைவார்கள். ஏனென்றால் மற்றவர்களுக்கு இழைத்தது ஒரு நாள் நமக்கே திரும்பி வரும் என்பதனை உணராமல் தானே இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு அது திரும்பும் பொழுது வாழ்க்கையை பற்றிய உண்மை என்னவென்பதை புரிந்து கொள்வார்கள். என் தங்கமே, ஒருவரினுடைய மனதில் இருக்கின்ற வலிகளையும் வேதனைகளையும் ஒருபோதும் அடுத்தவர்களால் உணர முடியாது என்று எல்லோருமே நினைக்கின்றோம். ஆனால் ஒரு சிலரது உணர்வுகள் மற்றவர்களுக்கு புரியும். அவர்கள் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்க முயற்சி செய்வார்கள். அவர்கள்தான் உண்மையான உறவுகள். காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வரக்கூடிய நட்புகள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இங்கே இந்த கலிகாலத்தில் எல்லா சாமியை விடவும் ஆமாம் சாமி என்று யார் போடுகின்றானோ அந்த விதத்திற்குத்தான் மதிப்பு அதிகமாக இருக்கின்றது. என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு அடிமையாக வாழ்ந்து வாழ்க்கை பிழைப்பை தள்ளுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கும் ஒரு நாள் கோபம் வரும். அந்த நாள் யாருக்கு இவர்கள் தலையாட்டினார்களோ அவர்களையே எதிர்த்து நிற்பார்கள். காலம் மாறும், மாற்றங்கள் ஏற்படும். அதைத்தான் அம்மா இன்று உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, எதிர்பாராத விஷயங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மற்றவர்களை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக அந்த இடத்தில் நாம் இருந்திருந்தால் நாம் இந்த விஷயத்தை இப்படிதான் கையாண்டிருப்போமா என்று ஒரு முறை யோசித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் உன்னுடைய மனது சொல்கின்ற விஷயத்தை மற்றவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கோ மற்றவர்களை பற்றி பேசுவதற்கோ முதலில் நமக்கென்ன தகுதி இருக்கிறது என்று எவனொருவன் யோசிக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் மேம்படைவது மிகவும் உண்மையும் கூட. என் தங்கமே, நிச்சயமாக தவறு என்பது ஒன்று நீ செய்து விட்டாய் என்றால் அதை உடனே ஒத்துக்கொண்டு விடு. விரைவில் அதனை சரி செய்து விடலாம். ஆனால் செய்த தவறை இல்லை என்று சாதித்து அதை மறைப்பதற்கு முயற்சி செய்து மேலும் மேலும் தவறுகளை சேர்த்து கொண்டே போய்விடுவார்கள். என் தங்கமே, பார்க்கின்ற கோணமே தவறு என்றால் நாம் முன்னால் தோன்றுகின்ற எந்த ஒரு காட்சிகளுமே பிழையாகத்தான் இருக்கும். அதனால் தோன்றுகின்ற காட்சிகள் எல்லாவற்றையும் நீ நல்லபடியாக காண வேண்டும் என்று விரும்பினால் எப்பொழுதுமே உன்னுடைய எண்ணங்களை நீ உயர்வாக வைத்திருக்க வேண்டும்.
என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தவறு எதுவும் செய்யாமல் உன்னுடைய தன்மானத்தை சீண்டுகின்ற நிலை வந்தால் என் தங்கமே, அந்த இடத்தில் உன்னுடைய திறமையை நீ நிரூபிக்க வேண்டும். தவறு செய்யாமல் யாருமே இங்கு எந்த விதமான பழியையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நேர்மையாக இருக்கின்ற உனக்கு சோதனைகள் வந்தால் அவை உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தத்தான் வந்திருக்கின்றது என்று நினைத்து சந்தோஷப்பட்டு எதிர்பாராத மாற்றங்களை எதிர்நோக்கக்கூடிய இந்த நாள் உனக்கான நாள். பல அதிசய மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாள் என்று நினைத்து சந்தோஷமாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.